நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உலக தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்களுடைய எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், கூடலூர் நகர கழகத்தினுடைய அன்பிற்குரிய செயலாளர் அருமை அண்ணன் லியாக்கத் அலி அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற நகர கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய சந்தானம் அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, நாராயணன் அவர்களே, ரசாக் அவர்களே, சீனி அவர்களே, நடேசன் அவர்களே, அனீபா அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தமிழக அரசினுடைய முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர், தமிழக அரசினுடைய முன்னாள் அரசு கொறடா எனது அன்பிற்குரிய அண்ணன் முபாரக் அவர்களே, இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் திராவிட மணி அவர்களே, நான் பிறந்த மாவட்டத்திலே இருந்து வருகை தந்து உரையாற்றி இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் சிவசங்கர் அவர்களே, கூடலூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, உரையாற்றி இருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அன்பிற்குரிய அண்ணன் பாண்டியராஜ் அவர்களே, காசிலிங்கம் அவர்களே, பந்தலூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் ராஜா அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் தங்கராஜ், அனீபா, அமர்லிங்கம் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பல்வேறு மாவட்ட அணிகளினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய ஆலன் அவர்களே, சகாயநாதன் அவர்களே, ஞானசேகர் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சகோதரி கோமதி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய அண்ணன் முத்துசாமி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளில் ஒருவர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ரங்கநாதன் அவர்களே, நாசர் அலி அவர்களே, சித்திக் அவர்களே, சித்திக் அலி அவர்களே, முஸ்தபா அவர்களே, உதகை நகர கழகத்தினுடைய செயலாளர் ரவிக்குமார் அவர்களே, குன்னூர் நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ராமசாமி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் சதகத்துல்லா அவர்களே, இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை குன்னூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, நேரம் கருதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெயர் அனைவரையும் என்னால் குறிப்பிட இயலாவிட்டாலும் நம்முடைய அண்ணன் முபாரக் அவர்கள் சொன்னதை போல கலைஞரின் இதயத்திலும், ஏன் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக வந்ததற்கு பிறகு என்னுடைய இதயத்திலேயும் இடம்பெற்றிருக்கின்ற மேடையிலே இருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தோழர்களே, தொண்டர்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஏறத்தாழ பதினைந்து மாதத்திற்கு பிறகு கூடலூரில் உங்களையெல்லாம் சந்திக்கின்ற இந்த மகத்தான வாய்ப்பினை வழங்கிய கூடலூர் நகர திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை முதலில் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய மேடைக்கு நான் வந்ததற்கு பிறகு நேற்றைக்கு முன்தினம் நான் கோயம்புத்தூரில் இருந்து நீலகிரிக்கு வருகை தந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் எண்ணி பார்த்து இது தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் என்பதையும் உணர்ந்து என்னுடைய நெஞ்சத்திலே இரண்டு மூன்று நாட்களாக நடந்த சம்பவங்கள் எல்லாம் நிழலாடி கொண்டிருந்த நேரத்தில் இங்கே பேசிய நண்பர்கள் எல்லாம், அண்ணன்மார்கள் எல்லாம் எனக்கு ஏற்பட்ட துன்பத்தை, துயரத்தை இங்கே தலைவர் கலைஞர்களுடைய பிறந்த நாள் விழா என்றாலும் கூட அதை எடுத்து சொன்னார்கள். ஆனால் கூடலூர் நகரத்திலாக இருந்தாலும் உதகையிலாக இருந்தாலும் நான் எண்ணி பார்க்கிறேன், இன்றைக்கு நாம் ஆட்சியிலே இல்லை, அதிகாரத்திலே இல்லை, தலைஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இல்லை. பொதுவாக ஒரு அரசியல் இயக்கம் ஆட்சி பொறுப்பிற்கு வராமல் போய்விட்டால் அந்த இயக்கத்தினுடைய தலைவன் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஆளே இருக்காத சூழ்நிலையில் அல்லது கோயில் கோயிலாக போய் வருகின்ற சூழ்நிலையில் அந்த இயக்கத்தினுடைய தொண்டன் தான் கட்டிய கரை வேட்டியை கூட மடித்துக் கொண்டு கொண்டு மறைத்துக் கொண்டு வேறு ஒரு கரை வேட்டியை கட்டி கொண்டு அல்லது எந்த கரையும் இல்லாத ஒரு வெள்ளை வேட்டியை கட்டி கொண்டு போகின்ற அரசியல் சம்பவங்கள் எல்லாம் நமக்கு ஒன்றும் புதிதல்ல. ஆனால் எனக்கே மலைப்பாக இருக்கிறது. பதினைந்து மாத காலம் சிறையிலே இருந்து விட்டு வந்த எனக்கே மலைப்பாக இருக்கிறது. எனக்கு இன்னமும் நினைப்பு, நம்முடைய ராமச்சந்திரன் அமைச்சராக இருக்கிறாரோ என்று, நம்முடைய முபாரக் கொறடாவாக இருக்கிறாரோ என்று. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர இந்தியாவில் ஒரு இயக்கம் அல்லது ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் ஆட்சி பொறுப்பை இழந்ததற்கு பின்னும் இவ்வளவு மக்கள் சக்தியோடு திகழ முடியும் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த கூடலூர் நகரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது எப்படிப்பட்ட எழுச்சியை காட்டினீர்களோ அதே எழுச்சியை இன்றைக்கு நீங்கள் காட்டியிருக்கின்றீர்கள். நான் இன்னும் கூட இதில் ஒருபடி மேலே போய் சொல்லுவேன். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னார்கள், பதினைந்து மாத காலம் சிறைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு என்னுடைய வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த நீதிபதி அவர்கள் எனக்கு பிணையம் என்கின்ற அந்த ஜாமீனை வழங்கிய நேரத்தில் சிபிஐ கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அல்லது அவர்கள் வாதியாடியதற்கு இணங்க தமிழ்நாட்டிற்கு சிறிது காலம் செல்லக்கூடாது என்கின்ற உத்தரவை பிறப்பித்தார்கள். பிறகு அதையும் தளர்த்த வேண்டும் என்று நான் கேட்ட நேரத்தில் நீங்கள் போகலாம் என்ற உத்தரவை தந்தார்கள். அப்படி தந்த நேரத்தில் இங்கே நண்பர்கள் எல்லாம் எடுத்துச் சொன்னதை போல, நம்முடைய சிவசங்கர் அவர்கள் இங்கே எடுத்துச் சொன்னதை போல, நான் பிறந்த ஊர், வளர்ந்த ஊர், இன்னும் சொல்ல போனால் இந்த பதினைந்து மாத காலத்தில் என்னுடைய உறவினர்கள் சிலர் இறந்து போயிருக்கிறார்கள், என்னுடைய நண்பர்கள் காலமாகி இருக்கிறார்கள், நல்ல சம்பவங்கள் துயர சம்பவங்கள் நிரம்ப என்னுடைய சொந்த ஊரில் நடந்திருக்கிறது. அவர்களெல்லாம் போய் பார்க்க வேண்டியதனுடைய கடமை என்றாலும் கூட நான் எனக்கு வழங்கப்பட்ட அந்த கட்டுப்பாட்டை தமிழகத்திற்கு செல்லக்கூடாது என்று நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய அந்த கட்டுப்பாட்டு விதியை தளர்த்திட வேண்டும் என்று மனு செய்த போது என்னுடைய வழக்கறிஞர் வந்து என்னிடத்திலே கேட்டார், உங்களுடைய மைத்துனர் காலமாகி இருக்கிறார், உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் இறந்து போயிருக்கிறார்கள், அதையெல்லாம் காரணமாக சொல்லி தமிழ்நாட்டிற்கு போவதற்கு என்னை அனுமதிக்க வேண்டும் என்று நான் மனு போடட்டுமா என்று என்னுடைய வழக்கறிஞர்கள் கேட்ட நேரத்தில் நான் சொன்னேன், எதையும் போடாதீர்கள், அதிலே ஒரே ஒரு வரி மட்டும்தான் இருக்க வேண்டும். பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தின்படி நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற மக்கள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நான் வேறு எதையும் கேட்கவில்லை. இருக்கிற கடமையை என்னை தேர்ந்தெடுத்த மக்களை போய் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வரியை மட்டும் போடுங்கள் என்று சொன்னேன். அப்படி போட்டேன், அனுமதி வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு இங்கே சொன்னார்கள், தலைவர் கலைஞர் அவர்களை நான் சந்தித்த நேரத்தில் செய்தியாளர்கள் கூட்டத்திலே கேள்விகள் கேட்கப்பட்ட போது நான் சொன்னேன், இந்த பதினைந்து மாத காலத்தையும் நீங்கள் எப்படி கருதீர்கள் என்று கேட்டபோது தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், என் தம்பியை நான் பிரிந்திருந்தேன், ஒரு அண்ணன் தம்பியை பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி என்று சொன்னார்கள்.
நம்முடைய முபாரக் அவர்கள் சொன்னதை போல திடீரென்று என்னை பார்த்து கேட்டார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் செய்தியாளர்கள் கூட்டத்தில் இருக்கிற போது பொதுவாக நாங்கள் யாரும் பதில் சொல்வதில்லை என்றாலும் பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், ராஜா அவர்களே நீங்கள் எப்படி உணர்வீர்கள் என்று கேட்டார்கள். நான் தலைவருடைய முகத்தை பார்த்தேன். தலைவர் பதில் சொல் என்று சொன்னார். அப்போது நான் சொன்னேன், ஒரு தாய் ஒரு குழந்தையை வயிற்றிலே சுமக்கிற போது அந்த குழந்தையை சுற்றி ஒரு திரவ பாதுகாப்பு பனிக்குடம் என்று ஒன்று இருக்கும். அந்த பனிக்குடம் எதற்காக என்றால் அந்த குழந்தைக்கு சேதாரம் வந்து விடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பு வளையமாக இருக்கும். எனவே இந்த பதினைந்து மாத காலமும் கலைஞருடைய பனிக்குடத்தில், தலைமை கழகத்தினுடைய பனிக்குடத்தில் நான் பத்திரமாக இருந்தேன் என்று சொன்னேன். சொல்லிவிட்டு தலைவர் கலைஞர் அவர்கள் கேட்டார்கள், நாளைக்கு எங்கு போகிறாய் என்று கேட்ட நேரத்தில் நான் நீலகிரிக்கு போகிறேன் என்று சொன்னேன். உள்ளபடியே நான் கூடலூரில் உங்களிடத்திலே உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எனக்கு என்னதான் உங்கள் மீது அன்பு இருந்தாலும், நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய காலத்தில் நீங்கள் என்னதான் என் மீது அன்பு செலுத்தி இருந்தாலும் என்னை அறியாமல் ஒரு பயம். என்ன காரணம் என்றால், ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாயை ராஜா அரசாங்கத்திற்கு ஏமாற்றி விட்டான் என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்த நேரத்தில் அந்த குற்றச்சாட்டோடு போகிறோமே, மற்ற ஊரை பற்றி எனக்கு கவலை இல்லை, வழக்கு முடியட்டும் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் நீலகிரிக்கு போகிற போது அந்த மக்கள் எப்படி இருக்கிறார்களோ தெரியவில்லையே என்கின்ற ஒரு கலக்கத்தோடு, என்னதான் தலைவர் கலைஞர் அவர்கள் எனக்கு மாலை அணிவித்து வெல்வாய் என்று ஆசை வழங்கினாலும் கூட, என்னதான் என்னுடைய நம்பிக்கையை நாடாளுமன்றத்தில் அல்ல நீதிமன்றத்திலே கூட நானே வாதாடி இந்த வழக்கை வெல்வேன் என்று நான் உறுதிபட வாதாடிய பிறகும் கூட, நீலகிரிக்கு வருகிற போது எல்லோருக்கும் இயல்பாக இருக்கிற ஒரு அச்சம், ஐயோ நம்மை தவறாக எண்ணிவிடக் கூடாதே என்கின்ற ஒரு பயம் எனக்கு இருந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர், முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து, பெரம்பலூரிலே இப்போது நீ நிற்க இயலாது, எந்த தொகுதியிலே போட்டியிடப் போகிறாய் என்று கேட்ட நேரத்தில் நான் வேறு ஒரு தொகுதியினுடைய பெயரைத்தான் சொன்னேன். காரிலே வருகிற போது கூட பேசிக்கொண்டு வந்தோம். என்னை கேட்ட நேரத்தில் நீலகிரி பெயரை அப்போது நான் சொல்லவில்லை, எனக்கு தெரியாது, முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊரில் எனக்கு இடம் கொடுப்பார் என்று நான் கருதவில்லை. ஆனால் தலைவர் கலைஞரிடத்திலே சென்று கேட்டபோது, இல்லை நீ நீலகிரிக்கு போ, அங்கே இருக்கிற மக்கள் உன்னை தேர்ந்தெடுப்பார்கள் என்று சொன்னார். நான் எண்ணி பார்க்கிறேன், என்ன பயம் என்னை கொஞ்சம் கவ்வி இருந்தது என்று சொன்னால், சிறை மீண்டு வந்திருக்கிறோம், மீண்டும் நீலகிரிக்கு போகிறோம், எப்படி இருப்பார்கள் என்று தெரியாது. என்ன காரணம் என்றால், அன்றைக்கு நம்மை அனுப்பியவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர், அனுப்பியவர் முதலமைச்சர், அனுப்பப்பட்டவர் மத்திய அமைச்சர். நான் உங்களிடத்திலே வந்தபோது அமைச்சர், அவரோ முதலமைச்சர்.
இன்றைக்கு வருகிற போது, பதினைந்து மாத சிறைக்கு வருகிற பிறகு வருகிற போது அவர் முதலமைச்சராக இல்லை, நானும் அமைச்சராக இல்லை. எனவே அவரும் முதலமைச்சராக இல்லை, நானும் அமைச்சராக இல்லை, அனுப்பியவரும் பதவியிலே இல்லை, நானும் பதவியிலே இல்லை. இந்த சோதனைக்கு பிறகு எப்படி மக்கள் பார்க்க போகிறார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த என்னை நான் பெருமையோடும் நன்றியோடும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்போது வந்த ராஜாவை வரவேற்ற அந்த அளவு என்று சொல்ல மாட்டேன், அதை விட அதிகமாக என்னை வரவேற்று அன்பு செலுத்தியிருக்கிறீர்கள். எனவே எந்த பதவியிலும் இல்லாத என்னை ஊர் உலகம் முழுக்க முழுக்க பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், ஏன் அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் இந்தியாவில் இதுவரை நடைபெறாத ஒரு ஊழலை இவன் செய்து விட்டான் என்று குற்றம் சாட்டியதற்கு பிறகும் நீலகிரியிலே இருக்கிற நீங்கள் இல்லை, எங்களுடைய mp எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி நீங்கள் காட்டுகின்ற அன்பிற்கும் இந்த உறவிற்கும் நான் சாகிற வரையில் நன்றியாக இருப்பேன் என்பதை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த ஒருவன் சிறையிலே இருக்கிற போது, அதிலேயும் ஊழல் குற்றச்சாட்டிலே சிறையிலே இருக்கிற போது, அரசியல் கட்சியுடைய தலைவர்களே கூட அவரை பற்றி அல்லது அவரை பாதுகாத்து அல்லது அவரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எதிரான வாதத்தை வைப்பது அவ்வளவு லேசான காரியம் அல்ல. பொதுவாக தலைவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், வழக்கு முடியட்டும் பேசுகிறேன், அல்லது வழக்கை உடைத்து விட்டு அவர் வரட்டும் அவரே பேசுவார் என்று சொல்லுவார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன உணர்வை வெளிப்படுத்தினார்களோ அந்த உணர்வை சில மாதங்களுக்கு முன்பாகவே இந்த நீலகிரி தொகுதிக்கு வருகை தந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பணியாற்றி பங்கெடுத்துக் கொண்ட நம்முடைய அன்பிற்குரிய கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நான் சிறையிலே இருந்தபோது உதகையிலே இருக்கின்ற அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்ட போது அங்கே அவர்கள் சொன்னார்கள், ராஜா மீண்டும் வருவார், உங்களுக்கு ஆற்றிய பணியை தொடருவார் என்று சொன்னார்கள். எனவே தலைவர் மட்டுமல்ல, நீங்கள் மட்டுமல்ல, நான் சிறையிலே இருந்தபோது கழகத்தினுடைய பொருளாளராக இருக்கின்ற நாளைய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே இங்கே வந்து ராஜா வருவார், உங்களுக்கு பணியாற்றுவார் என்று உரையாற்றிய அந்த பெருமைமிக்க நாட்களை எல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன். எனவேதான் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன், ஏதோ நீலகிரிக்கும் எனக்கும் இருக்கிற உறவு என்பது அல்லது உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு என்பது வெறும் தேர்தல் என்ற ஒன்றால் முடிவு செய்யப்பட்ட ஒன்றல்ல, அதையும் தாண்டி இதயபூர்வமானது என்பதை கடந்த கால சம்பவங்கள் எனக்கு உணர்த்தி இருக்கின்றன. இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். நான் குன்னூரிலும் கேட்டேன், உதகையிலும் கேட்டேன், கூடலூரிலும் சொல்லிவிட்டு போக வேண்டும் என்பதற்காக வந்தேன்.
இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வரை அறிவாலயத்திலே நடந்த அந்த பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு வரை என்ன கேள்வி கேட்டார்கள் என்றால், என்ன உணர்வை பத்திரிகையாளர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்றால், ஏதோ இந்த spectrum வழக்கில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பிற்காகத்தான் இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடியையும் ராஜா எங்கேயோ எடுத்து சென்று விட்டார் என்கின்ற ஒரு பொய்யான தோற்றத்தை, பிரம்மையை அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்டிவிட்டு சொன்னேன். இந்த வழக்கை முதன் முதலாக பதிவு செய்த சிவிசி என்று சொல்லக்கூடிய சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன், மத்திய கண்காணிப்பு ஆணையம் இந்த வழக்கை முதன் முதலாக பதிவு செய்த போது நான் அமைச்சராகவே இருந்தேன். நான் அமைச்சராக இருந்த போது பதிவு செய்யப்பட்ட அந்த அறிக்கையில் இந்த spectrum என்கின்ற இந்த பொருளை ஏலம் பெற்றிருந்தால் எவ்வளவு வந்திருக்க வேண்டும் என்று இருபத்தி இரண்டாயிரம் கோடி என்று கணக்கு சொன்னார்கள். அதற்கு பிறகும் நான் அமைச்சராக இருப்பதற்கு அனுமதிக்கப்பட்டேன். பிறகு திடீரென்று இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மத்திய தணிக்கை குழு என்று சொல்லுகின்ற C A G, controller and audit general என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய கணிக்கை அதிக தணிக்கை அதிகாரி அவர்கள் வழங்கிய ஒரு அறிக்கையில் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், த்ரீ ஜி என்கின்ற அடுத்த தலைமுறை அலைக்கற்றையை ஏலம் விட்டதில் எவ்வளவு வருமானம் வந்ததோ அதே வருமானத்தை இதிலேயும் பெற்றிருக்கலாம் என்று ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்க கூடும், இது எங்களுடைய கற்பனையான மதிப்பு தான் என்று அதிலே சொன்னார்கள். ஆக முதலிலே இருபத்தி இரண்டாயிரம் கோடி, அது ஒரு அறிக்கை, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். இரண்டாவது சிஏஜி, அந்த அறிக்கையில் பிரசம்டிவ் லாஸ் என்று சொல்லக்கூடிய கற்பனையான இழப்பு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி. இந்த இரண்டையும் விசாரித்து சிபிஐ தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் முப்பத்தி மூணாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்க கூடும் என்று அவர்கள் புதிதாக ஒரு கணக்கை சொன்னார்கள். இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட போது நான் வழக்கறிஞரை வைத்துக் கொள்ளவில்லை, நானே வாதாடினேன். டெல்லியிலே இருக்கிற மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் ஏனைய குற்றவாளிகளுக்கு ஆஜராகி நிறைந்த நீதிமன்றத்திலே வாதிட்டார்கள். ராம்ஜெத் மலானி வந்து வாதாடினார், பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள். ஆனால் என்னுடைய வழக்கை நான் நேரடியாக வாதாடிய நேரத்தில் நான் நீதிமன்றத்திலே கேட்டேன், நான் சிறையிலே இருக்கிறேன், நான் உங்களிடத்திலே ஒன்றையும் கேட்க விரும்பவில்லை, இங்கே சிபிஐ அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள், தயவு செய்து நானே குழம்பி போயிருக்கிறேன், என்னை முதலில் தீர தெரியப்படுத்துங்கள். எது இழப்பு? இருபத்தி இரண்டாயிரம் கோடியா, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடியா, முப்பத்தி மூணாயிரம் கோடியா, இருபத்தி இரண்டாயிரம் கோடி இழப்பு என்று சொன்னால் இது என்னுடைய பதில். அரை மணி நேரம் பேசினேன். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி இழப்பு என்று சொன்னால் இது என்னுடைய பதில். அரை மணி நேரம் பேசினேன். பிறகு சிபிஐ முப்பத்தி மூன்றாயிரம் கோடி இழப்பு என்று சொல்லியிருக்கிறார்களே இந்த குற்றப்பத்திரிகையில் நீதிபதி அவர்களே, இதுதான் சரி என்று சொன்னால் அதற்கு என்னுடைய பதில் இதோ ஆவணம் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டி இரண்டு நாள் தொடர்ந்து வாதாடினேன். வாதாடியதற்கு பிறகு குற்றப்பத்திரிகையிலே இருக்கின்ற எந்த தொகையையும் நீதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இன்றைக்கும் இருக்கிற உண்மை. வழக்கு நிலுவையிலே இருக்கிறது, வேறு குற்றப்பதிவுகள் இருக்கிறது. நான் வழக்கே இல்லை என்று பொய் சொல்ல மாட்டேன். நானும் படித்த வழக்கறிஞர், ஏதோ படித்த வழக்கறிஞர் மட்டுமல்ல, பெரம்பலூரில் இருக்கின்ற தலை சிறந்த வழக்கறிஞர்களில் ஒருவன் என்கின்ற பெயரை என்னுடைய இளமை காலத்திலேயே எடுத்தவன். எனவே அந்த உணர்வோடு சொல்லுகிறேன், வழக்கு வேறு பக்கமாக போய் கொண்டிருக்கிறது. நிலுவையில் இருக்கிற வழக்கை பற்றி நான் பேசக்கூடாது. ஆனால் கூடலூரில் இருந்து கொண்டு என்னை இதய சுத்தியோடு நேசிக்கின்ற உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு கேட்கிறேன், அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு கேட்கிறேன், டெல்லியில இருக்கின்ற பிஜேபி தலைவராக இருந்தாலும் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற ஜெயலலிதாவை போன்றவர்களாக இருந்தாலும் அல்லது பத்திரிகை நடத்துகின்ற சோவை போன்றவர்களாக இருந்தாலும், எந்த பத்திரிகையாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் நான் கேட்க விரும்புகின்ற கேள்வி, இது புதிதான கேள்வி அல்ல, நீதிமன்ற நடவடிக்கையிலே தலையிடுவதாக அல்ல. ஏனென்றால் நீதிமன்றத்திலே கேட்ட அதே கேள்வியை தான் கேட்கிறேன். உங்களுக்கு நெஞ்சிலே திராணி இருந்தால், தைரியம் இருந்தால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு வழக்கை மீண்டும் உங்களால் தொடுக்க முடியுமா? கிடையாது. ஆனால் இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்களே, நான் ஒன்றும் கான்வென்ட்டிலே படித்தவன் அல்ல, என்னுடைய தந்தை மிகப்பெரிய பணக்காரர் அல்ல. கான்வென்ட்டிலே படிக்காத காரணத்தினால், பட்டிக்காட்டிலே பிறந்த காரணத்தினால் இந்த ஊடகங்கள், பத்திரிகைகள், அரசியல் கட்சியுடைய தலைவர்கள், அதிலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்கின்ற காரணத்தினால் எதை வேண்டுமானாலும் எழுதலாம் என்று சொல்லி ஒரு வழக்கு நாற்பது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டதற்கு பிறகு சென்ற வாரத்திலே கூட பத்திரிகைகள் எழுதுகிறது, இது ஒரு மிகப்பெரிய இமாலய ஊழல், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி அரசாங்கத்திற்கு நட்டம் என்று சொன்னால் ஒரு பொய்யை எத்தனை காலத்திற்கு சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்பதைத்தான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். எனவேதான் நான் உங்களிடத்திலே மிகுந்த பணிவன்போடு கேட்பதெல்லாம், எந்த பயத்தோடு வந்தேனோ, நான் இவ்வளவு விவரமாக பேசுவதற்கு பிறகுதான் சிலருக்கு தெரியும் என்றால், தலைவர் கலைஞர் அவர்கள் கூட்டிய அந்த பத்திரிகை நிருபர்கள் கூட்டத்திலே கூட ஒருவர் கேட்ட முதல் கேள்வி, இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி அரசுக்கு நட்டம் என்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய ஊழலிலே சம்பந்தப்பட்டிருக்கிற நீங்கள் என்று சொன்னபோது நான் இடைமறித்து விளக்கம் சொன்னேன், எங்கே ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு என்று குற்றப்பத்திரிகையிலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா என்று கேட்டபோது, கேள்வி கேட்டவர் விழித்துக் கொண்டிருந்தார், முழித்துக் கொண்டிருந்தார், பதில் கிடையாது. நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. ஆனால் எனக்கு இருக்கிற பெருமை எல்லாம், சட்டம் படித்த நான் என் மீது போட்ட வழக்கை எப்படி உடைப்பேன் என்று எனக்கு தெரியும், நான் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இந்த வழக்கை பற்றி எதையுமே பெரிதாக தெரியாத நீங்கள் என் மீது வைத்திருக்கிற அன்பு ஒன்று காரணமாக ராஜா எந்த தவறையும் செய்திருக்க மாட்டான் என்று கருதினீர்களே, ஆதரவு அளித்தீர்களே, அன்பு காட்டினீர்களே, அதற்காக உங்களுக்கு நான் சாகர வரை நன்றியாக இருப்பேன் என்று சொன்னேன். அது மட்டுமல்ல, ஏதோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை ஆயிரம் நோட்டுகள் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளாக அடுக்கி ஒரு நாலு லாரியில ஏற்றிக்கொண்டு எங்கோ கூடலூரிலே அல்லது முபாரக் வீட்டில், ராமச்சந்திரன் வீட்டில், திராவிடமணி வீட்டில் ஒவ்வொரு லாரியாக பதுக்கி வைத்திருப்பதை போல ஒரு சித்திரத்தை கடந்த பதினைந்து ஆண்டு காலம் பதினைந்து மாத காலமாக பத்திரிகையில் செய்து கொண்டிருந்தார்கள். அதையும் நான் இங்கே கேட்கவில்லை, நீதிமன்றத்திலே கேட்டேன், நிறைந்த நீதிமன்றத்திலே கேட்டேன். நான் என்னுடைய வீட்டிலே எட்டாவது பிள்ளை, என்னையும் சேர்த்து எட்டு பேருடைய வீட்டையும் சிபிஐ ரைடு நடத்தியது, சோதனை போட்டது, வருமான வரித்துறை சோதனை போட்டது, அமலாக்கத்துறை சோதனை போட்டது. வெளிநாட்டிலே இருந்து பணம் எங்காவது இருக்கிறதா என்று துருவி துருவி சல்லடை போட்டு சலித்தார்கள். என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் டெல்லிக்கு அழைத்து விசாரித்தார்கள், என்னுடைய சகோதரிகளை டெல்லிக்கு அழைத்து விசாரித்தார்கள். நான் சிறையிலே இருந்தபோது இந்த விசாரணைக்காக அவர்கள் பட்ட பாடு இருக்கிறதே, அது ஒரு தனி கதை. ஆனால் அதற்கு பிறகும் நீதிமன்றத்திலே நான் கேட்டேன், எல்லாம் முடிந்து விட்டது கணம் நீதிபதி அவர்களே, நான் எட்டாவது பிள்ளை, என்னையும் சேர்த்து எட்டு பேர் வீட்டில் எல்லாம் நடந்திருக்கிறது, சிபிஐ நடந்திருக்கு, income tax raid, E D raid எல்லாம் நடந்திருக்கிறது. நான் இந்த நிறைந்த நீதிமன்றத்தில் சிபிஐக்கு வைக்கின்ற கேள்வி, ஏதாவது கண்டுபிடித்தீர்களா? எங்காவது எதையாவது எடுத்தீர்களா? ஆனால் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? ஏதாவது ஒரு பத்திரிகையில எடுத்து அங்கே C B I raid, income tax raid என்று போட்டுக்கொண்டு இவர்களாகவே அங்கே மூவாயிரம் கோடி ரூபாய். ஒரு கட்டத்திலே நானே கேட்டேன், நீங்கள் சொல்வதையெல்லாம் பார்த்தால் இந்த வழக்கு வருவதற்குள் நீங்களே எனக்கு ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து விடுவீர்கள் போல் இருக்கிறது. இவர்களாகவே சொல்லுகிறார்கள், இங்கே ஒரு மூவாயிரம் கோடி, அங்கே ஒரு மூவாயிரம் கோடி என்று. ஆக இப்படி ஒரு வழக்கு, ஒரு விசித்திரமான வழக்கு இன்றைக்கு இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு கூடலூரில், உதகையில், மேட்டுப்பாளையத்தில் இவ்வளவு பெரிய வரவேற்பு நடக்கிறதே, நீங்கள் என்ன இந்த வழக்கில் இருந்து விடுதலை பெற்று விட்டீர்களா என்று கேட்டார்கள். நானும் அவர்களுக்கு பதில் சொன்னேன், நிர்வாகிகளும் அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள். நான் சட்டம் படித்தவன், வழக்கு வேறு விதமாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது, அந்த வழக்கையும் நான் எதிர்கொள்வேன். ஆனால் அதே நேரத்தில் பதினைந்து மாத காலம் சிறையிலே இருந்து விட்டு வந்திருக்கிற என்னை நான் சொல்லி அல்ல, அவர்கள் இயல்பான உணர்ச்சியின் காரணமாக என்னை வரவேற்கிறார்கள். இந்த வரவேற்பு தொடர வேண்டும், தொடரும். அந்த வரவேற்பிற்கு என்றென்றைக்கும் நான் நன்றியாக இருப்பேன் என்று அவர்களிடத்திலேயும் சொன்னேன்.
எனவே மேட்டுப்பாளையத்திலே தொடங்கி கடந்த முறையும் நானும் உங்களிடத்திலே சொன்னேன், எங்கேயும் சொல்லாத விஷயங்கள் எல்லாம் சில நேரங்களில் கூடலூரில் தான் சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய அன்போடும் ஆசையோடும் உங்களுடைய உணர்ச்சியோடும் எல்லாவற்றிற்கும் மேலாக தலைவர் கலைஞர் அவர்கள் காட்டுகின்ற அந்த பாதுகாப்பான அன்பான அந்த அரவணைப்போடும் தளபதி அவர்களுடைய அரவணைப்போடும் இந்த வழக்கை வென்று விரைந்து உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, தலைவர் கலைஞர் அவர்கள் பல்லாண்டு வாழ்க, அவர் வாழ்ந்தால் தமிழ் வாழும், தமிழகம் வாழும் என்பதை எடுத்து சொல்லி உங்களுக்கெல்லாம் மீண்டும் என்னுடைய நன்றியை புலப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.